இது ESquare Play Aanmegam.
ஓம் நம சிவாய.
வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்கள் அருணை மாரவி. Tiruvannamalai angalamman mayana soorai உற்சவத்தை காணொளி வாயிலாக வழங்கிக் கொண்டிருப்பது உங்கள் ESquare Play Aanmegam. Mayana soorai அன்று காலை ஆறு மணி அளவில் உற்சவமூர்த்தியான அங்காள பரமேஸ்வரி அம்மனை மலர்களை கொண்டு அலங்கரித்து அவர்களுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெறும். எட்டு மணி அளவில் அம்பாள் ஆலயத்திலிருந்து மயானத்தை நோக்கி புறப்படுவார்.
கொரவன் கொரத்தி வேஷம்.
ஆ
இது வந்து சிவன் பார்வதி இதோட வாகனம், இதை இதோட அம்சம்.
அம்சம்.
இந்த வந்து உருவம் மாறி மாறி வர்றது தான் இதோட வேஷமே.
ஓ,
எல்லா உருவத்துக்கும் வந்தவங்க தான் இந்த வேஷத்துக்கு வரணும்.
இது எத்தனை வருஷமா இந்த வேஷம் போட்டுட்டு இருக்கீங்க?
எனக்கு அம்மா வந்து எனக்கு பராத்திரிக்காக எனக்கு வேஷம் போட்டாங்க, உடம்பு சரியா இருந்தேன்.
ஆ
இப்போ வந்து எங்கள் பையனுக்கும் எனக்கும் சேர்ந்து நான் வேஷம் போட்டு வரேன். அவரோட நம்பி, சிவனோட நம்பி, அம்மனோட அந்த அருளோட பெற்று பெற்று அவங்கள நம்பி நான் வரேன். அவங்கள வந்து சொல்லாத இதுவும் இல்லை, அவங்கள நினச்சாவே எல்லாமே கிடைக்கும்,
angalamman வணங்கினா எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும்.
ஆ, நீங்க அணிஞ்சிருக்க வேஷமா angalamman வேஷம்.
angalamman.
இது எதனால வந்து இந்த வேஷம் பண்றீங்க?
இது வந்து எங்கள் அப்பா போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் சாமி வந்து திருப்பி சொன்னாங்க, நாங்கள் விட்டுட்டோம், எங்கள் அப்பா போடலை. சாமி வந்து திருப்பி சொன்னதுனால திருப்பி ஆரம்பிச்சிருக்கு.
திருப்பி ஆரம்பிச்சு ஒரு வேண்டுதல் வேண்டுதல் காரணம்.
வேண்டுதல் வேண்டுதல் எதுவுமே இருந்தது. அப்பா வருஷம் வருஷம் போட்டு தான் இருந்தார்.
ம்.
அது பாரம்பரியமாக அப்படியே செஞ்சுட்டு வந்தது. நடுவில் விட்டதுனால சாமி வந்து திருப்பி சொன்னதுனால திருப்பி நாங்கள் வந்து போட ஆரம்பிச்சிருக்கோம்.
ஓ, இப்போ அவங்களோட அந்த
அப்பா அப்பாவுக்கு உடம்பு முடியாததுனால அதுலேருந்து நான் தொடர்ந்து ஆரம்பிச்சிருக்கேன்.
அந்த பாரம்பரியம் விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க பண்றீங்க.
ஆ ஆ நான் பண்ணிட்டேன்.
உங்களுக்கு வந்து angalamman வந்து ஒரு எப்படிப்பட்ட ஒரு தெய்வம்?
angalammanனா ரொம்ப அற்புதமான தெய்வம். நான் வந்து சிவனடியார்.
ஆ,
அதனால் சிவபெருமாளும் அம்மாவும் பார்க்கணும், அவ்வளோ ஒரு அற்புதமாக பார்ப்போம்.
நிறையா காட்சிகள் நிறையா பார்த்துருக்குறேன். அது வந்து நம்ம ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த இது புரியும், அந்த உணர்வு தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சாமி கிட்ட போகும்போது அந்த உணர்வு தான் முக்கியம் ஃபஸ்ட்டு.
உங்க நீங்க வந்து இப்ப அங்காளம்மன் வேஷம் அணிந்திருக்கீங்க. ஆஹ் இருக்க பக்தர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த தருணம் வந்து எப்படி இருக்கு?
தருணம் வந்து எப்படின்னா, அந்த அம்மா வர்றது எங்களுக்கு நல்லா தெரியுது. அந்த உடம்பு வந்து நம்ம நார்மலாக இருக்கிறதோட அந்த ஃபீல் நல்லா தெரியும் நம்மளுக்கு. உணர்வுகள் தான் எல்லாத்துக்கும் காரணம்.
ஓகே.
நம்ம மனிதனாக இருக்கிறது எல்லாத்துக்கும் ஒரு உணர்வு தான்.
கண்டிப்பா.
அதுக்கேற்ற மாதிரி சாமி வரும்போது அந்த உணர்வுகள் தான் நம்மளுக்கு எல்லாம்.
அண்ணா, உங்க பேர் என்ன?
விக்னேஷ்.
கேட்டவருக்கு கேட்ட மாதிரி வரம் கொடுக்குற ஒரே அம்மன் நம்ம tiruvannamalai யில் இருக்கிற angalamman தான். அதில் வந்து ஜாதி மத இனம் எதுவே வேறுபாடு இல்லாத இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாரும் வந்து வழிபடக்கூடிய ஸ்தலம் வேறு. கோயில் திறந்திருந்தா இருபத்தி நாலு மணி நேரமும் ஜனம் வர்றதுக்கு தயாராக இருக்காங்க. நேரம் போதாத காரணத்தால் தான் ராத்திரி பத்து மணிக்கு கோவில் நட சாத்திடுறோம். அந்த அம்மனோட சக்தி மிக பிரபலமான ஒரு சக்தி. mayana soorai அன்னைக்கு அம்மனை ஜோடித்து இங்கேருந்து ஈசானியத்துக்கு மாட வீதியெல்லாம் சுற்றிக்கிட்டு ஒவ்வொரு தெருவுக்காக போயிட்டு மா மயான மயானத்துக்கு போவோம்.
angalamman வரலாறு. கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபராயுகம், கலியுகம் என நான்கு யுகங்களுக்கு முன்பு மணியுகம் ஒன்று இருந்ததாக, இந்த யுகத்தில் சிவபெருமானுக்கும் பிரம்மனுக்கும் தலா ஐந்து தலைகள் இருந்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. தனக்கும் ஐந்து தலைகள் இருப்பதாகவும் சிவபெருமானுக்கு சமமான வரங்களை தான் அளிப்பதாகவும் பிரம்மனுக்கு ஆணவம் அதிகமாகிறது. பார்வதி இந்த ஆணவத்தை அகற்ற நினைக்கிறார். அதன்படி பிரம்மா வரும்போது நாதா என்று அழைக்கிறார். அதற்கு பிரம்மன் அனைத்தும் உணர்ந்த பார்வதிக்கு தன் கணவர் யார் என்று தெரியவில்லையோ என சிரிக்கிறார். பார்வதி சிவபெருமானிடம் பிரம்மனின் ஆணவத்தை போக்க அவரின் ஐந்து தலைகளில் ஒரு தலையை கிள்ளி எடுத்துவிட வேண்டும் என்று கூறுகிறார். அதன்படியே சிவபெருமான் பிரம்மனை அழைத்து கண்டித்தார். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படுகிறது. இதுவரை கேட்டதற்கு நன்றி. இந்த கதை அடுத்த காணொளியில் தொடரும்.